அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மரணத்திலிருந்து யாராவது தப்ப முடியுமா? அப்படி தப்ப முடிந்திருந்தால் நபிமார்களும் ரசூல்மார்களும் கூட தப்பியிருப்பார்களே. மரணமில்லாமல் ஒருவர் வாழ முடியும் என்றிருந்தால் நமது நபி இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் உயிராக படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதே குரானில் எழுதப்பட்டிருக்கும் விதி. மிக பெரும் பேரரசரானாலும் வீரரானாலும் அரக்கரானாலும் எவரும் இந்த மண்ணுலகத்தில் மரணமில்லாமல் வாழ்ந்தது கிடையாது. மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களில் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் ஓலுல் அஸும் எனும் ரசூல்மார்கள். அந்த ரசூல்மார்களில் மூன்றாம் இடத்தில் இருப்பவர் மூசா நபி அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹுடன் அதிகமாக பேசிய நபி, அல் குரானிலே அல்லாஹ் தாலா அதிகமாக பேர் சொல்லி பேசிய நபியும் இந்த மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இந்த உலகிலே வாழ்ந்த அரக்கர்களில் ஒருவன்தான் ஃபிரௌன். அவனை எதிர்த்து நின்ற நபிதான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்குமே அஞ்சியது கிடையாது. ஒரு முறை மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். அவர்களை பார்த்து மூசா நபி அவர்கள், எதற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார்கள். தங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்துள்ளேன் என்று மலக்குல் மௌத் அவர்கள் கூறினார்கள். இந்த வார்த்தையை கேட்டு கோபமடைந்த மூசா நபி அவர்கள் மலக்குல் மௌத் அவர்களின் கன்னத்தில் குத்தி விடுகிறார்கள். அங்கிருந்து திரும்பி அல்லாஹுவிடம் சென்ற மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மரணத்தை விரும்பாத ஒருவரிடமா என்னை அனுப்பி வைத்தாய் என்று அல்லாஹுவிடம் கேட்டார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பூமியில் வாழ ஆசை கொள்கிறாரா? அப்படியானால் அவர்களிடம் சொல்லுங்கள், ஒரு காளை மாட்டில் அவருடைய கரங்களை வைக்கச் சொல்லுங்கள். அவருடைய கரத்தில் எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ ஒரு ரோமத்திற்கு ஒரு வருடம் வீதம் என்று வாழ்வை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். கரங்களில் பட்ட ரோமங்களின் அளவு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்துவிட்டு வரட்டும். மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த விடயத்தை கூறுகிறார்கள். அல்லாஹ் தாலாவால் கொடுக்கப்பட்ட இத்தனை வருடங்களை நான் வாழ்ந்த பிறகு எனக்கு என்ன நடக்கும் என்று மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். சொல்லப்படுகிறது மௌத். யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வருடங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் சரி, இறுதியில் நிகழப்போவது மௌத் தான்.